ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே பட்டப்பகலில் மின்சார ரயிலில் பர்னிச்சர் கடை உரிமையாளரிடம் 5 சவரன் செயின் பறித்த வாலிபரை ரயில்வே போலீசார் தேடி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் கணவன் மனைவி காயமடைந்து அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தணிகை போளூர் கிராமம் போலாட்சி அம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் வினோத். இவர் அம்பத்தூரில் பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி ஹேமமாலினி. கருத்தரித்தல் சிகிச்சைக்காக வினோத் அவரது மனைவி ஹேமமாலினி ஆகியோர் இன்று ஆவடி சென்றுவிட்டு அங்கிருந்து மின்சார ரயிலில் அரக்கோணத்திற்கு சென்றுள்ளனர். புளியமங்கலம் ரயில் நிலையம் வந்ததும் ரயில் அங்கு ஒரு நிமிடம் நின்று புறப்பட்டது. அப்பொழுது வினோத் அருகில் இருந்த இளைஞர் ஒருவர் அவரது கழுத்தில் அணிந்திருந்த 5 சவரன் தங்கச் செயினை அறுத்துக் கொண்டு கீழே இறங்கி ஓடினார். அப்பொழுது வினோத்தும் ஓடும் ரயிலிலிருந்து குதித்து கொள்ளையனை பிடிக்க சென்றுள்ளார். அதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த ஹேமமாலினி செய்வதறியாது ஓடும் ரயிலிலிருந்து அவரும் கீழே குதித்தார். அப்பொழுது ஹேமமாலினிக்கும் தலையில் காயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் செயின் பறித்த கொள்ளையன் புளியமங்கலம் அரசு ஐஐடி காம்பவுண்ட் சுவர் எகிறி குதித்து தப்பி ஓடினார். அப்பொழுது வினோத்தும் காம்பவுண்ட் சுவர் எகிறி குதித்த போது அவரது வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு வலி தாங்க முடியாமல் அங்கேயே கதறி துடித்தார். இதுகுறித்து அரக்கோணம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சப் இன்ஸ்பெக்டர் ஆனந்தன் அங்கு சென்று விசாரணை நடத்தினார். மேலும் காயமடைந்த கணவன் மனைவி ஆகியோரை ரயில்வே போலீசார் மீட்டு அரக்கோணம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதற்கிடையே கொள்ளையன் வினோத்தின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை அறுக்கும் பொழுது பாதி கொள்ளையன் கையிலும் மீதி செயின் ரயில் பெட்டியிலும் விழுந்து கிடந்தது. இதையடுத்து சக பயணிகள் அறுந்து கிடந்த செயின் மற்றும் வினோத்தின் செல்போன், ஹேண்ட்பேக் ஆகியவற்றை பறிமுதல் செய்து ரயில்வே மேலாளரிடம் ஒப்படைத்தனர். பட்டப்பகலில் நடந்த செயின் பறிப்பு சம்பவம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.